ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஈவினிங் டைம் இருக்கும். நானும் பாப்பா எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறோம். ரொம்ப தலை வலிக்குது, டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். பாப்பா நானும் அங்கே இருக்கிற கடைக்கு போகிறோம். ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் ரொம்ப தூரம் தான் நினைக்கிறேன். சரி கடைக்கு போகலாம். அப்படியே மதியத்துலேருந்து காற்று எப்படி அடிக்குது தெரியுமா? ஒரு மாதிரி ஜில்லுன்னு காற்று அடிக்குது, சூப்பராக காற்று அடிக்குது. கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, உங்கள் வீடியோ நான் நல்லாவே இல்லை, பார்த்து கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்ணாடி போட்டு பாருங்கள், கண்ணு வலிக்காது. இது வந்து நான் உங்களுக்கு குத்தி காட்டுன்னு சொல்லி பேசலை, நான் உங்ககிட்ட முன்னாடி நான் சொல்லியிருக்கேன்ல, என்னோடய வீடியோ வந்து ஷெல்ஃபி கேமரா கொஞ்சம் அது ஷெல் அந்த கேமராக்குள்ளே போய் டஸ்ட்லாம் இருக்குது, கொஞ்சம் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் தப்பு சொல்ல மாட்டேன், யாருமே நான் தப்பு சொல்ல மாட்டேன். சொன்னதுக்காண்டி நான் கண்ணாடி போட்டு பாருங்கள் கண்ணு வலிக்காதுன்னு சொன்னேன். சரி இப்போ நம்ம கடைக்கு போகலாம். காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்குது. சாப்பாடு ஒலை வச்சுருக்கேன், ஒலை வச்சுட்டு தான் நான் போகிறேன். இப்போ போகலாம். காசு பத்து ரூபா தான் இருக்குது, போகலாம். கடைக்கு வந்துட்டேன். இந்த கடை வந்து சாத்தியிருக்கு பார்த்தீங்களா? அந்த சைடில் இருக்கிற கடை சாத்திட்டாங்க, வீட்டில் யாரும் இல்லை இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ரிஜிஸ்டர் போட்ட வீடு இருக்குல்ல, அந்த கடைக்கு தான் போகிறோம். அங்கே இருக்க பாருங்க, இந்த சைடில் இந்த சைடில் இருக்கிற கடை, இதில் இருக்கிறது சாத்திட்டாங்க கடையை. அங்கே இருக்கிற கடைக்கு போகலாம். நான் வந்து பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பருப்பு வாங்கலான்னு போனேன். கடையில் பருப்பு இல்லை. இது வந்து அமுல் வாங்கிட்டு போகிறோம் டீ போட்டு குடிக்க. பால் இல்லைல்ல, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. எனக்கு அந்த கருப்பு டீலாம் போட்டு குடிச்சா தலைவலி நிற்காது. இருமா இருமா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா. இந்த டீ போட்டு குடிச்சா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தலைவலி நின்றுடும். நல்லா போய் டீ போட்டு தான் குடிக்க. ரொம்ப தலைவலி என்னன்னு தெரியல, ஒரு மதியத்துலேருந்து ரொம்ப தலைவலி அதிகமாக இருக்குது எனக்கு. சரி போகலாம். வீட்டில் கொஞ்சமாக பருப்பு இருக்குது, மில் மேக்கர் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, அது சேர்த்த குழம்பு பண்ண போகிறோம். போகலாம் இப்போது வீட்டுக்கு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போது அடுப்பு எரிய வச்சுட்டு போனோம்ல, எப்படி இருக்குன்னு தெரில. ஆடு எல்லாமே கட்டி போட்டாச்சு. ரொம்ப குளிர். அங்கே ஒரு குட்டி ஆடு எப்படி படுத்திருக்கு பார்த்தீங்களா அடுப்புக்கிட்ட. இது இவங்க புதுசாக வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. இவங்க ஒருத்தவங்க அடுப்புக்கிட்ட ஒருத்தவங்க படுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் புதுசாக வந்திருக்காங்க, நியூ.
நான் கடைக்கு போயிட்டு வரதுக்காட்டி காற்று நல்லா காற்று, நான் வரக்குள்ளே அவ்வளோ காற்று அடிச்சுது. வீட்டுக்கு வரதுக்காட்டி அடுப்பு எல்லாமே அமிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் அடுப்பை ஊதி பற்ற வச்சுக்கிறேன். கேஸுமே முடிஞ்சிடுச்சுல்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் காசு போட்டு விட்டால் தான் நான் கேஸ் வாங்க முடியுமே. நான் போயிட்டு இப்போ தாங்க கூட்டி வச்சுட்டு போனதுக்காட்டி பாருங்களேன் எவ்வளோ காற்று அடித்து மரம் செடி எல்லாமே இதாகி பாப்பா ட்ரெஸ் எல்லாமே கீழே வந்துடுச்சு. ஒரு மாதிரி மேகம் மிருட் இருட்டிக்கிட்டு வருது, ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆக்குது. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு பாப்பா ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்பி ஒன் டைம் நம்ம கூட்டி விடணும். அப்படி வாசலே பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி மழை வந்து எல்லா சைடும் பில்லும் அதுமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. டைம் வர நான் கீழே வர உழுந்துட்டு கீழே வர உளுந்து அந்த கல்லில் நகம் பேத்துக்குச்சு எனக்கு வேறு. காற்று பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக இப்போ டைம் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு மணி போல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கும் அவ்வளோ இது இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் காட்டுனுச்சுன்னு நினச்சேன், அதுக்காட்டியும் அவ்வளோ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி பார்க்கலாம் வாங்க, கரண்ட் வரப்போ போய்டும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக நான் சமைச்சு எல்லாமே முடிச்சிட்டேன். பருப்பு குழம்பு தான் வச்சேன். நான் சொன்னேன்ல அஞ்சு மணிக்கே கரண்ட்டு போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு ஒன்பது மணி போல் ஆகுது. மாமனார் வந்து பாப்பா கொஞ்சம் புக்கெல்லாம் இருக்குது மாமனார்கிட்ட. அவர் எப்பவுமே வழக்கம் போல் நைட்டில் படிப்பார். நைட்டில் படிக்காமல் தூங்க மாட்டார் புக்கு. அவர் நை நைட்டில் எப்பவுமே படிப்பார். படிச்சுட்டு இருந்தார். மாமனார் வந்து புக்கு படிச்சுட்டு இருந்தார். பாப்பா கொஞ்சம் பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் இது பண்ணாங்க. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். பருப்பு குழம்பு தான் சாம்பார் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் தூங்க போகிறோம். பாய், குட் நைட். காலைல பார்க்கலாம்.
இப்போ போகலாம் வாங்க. நேற்று நான் சொன்னல எனக்கு தலைவலிக்குது, நான் டீ போட்டு குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நான் டீ போட்டுக்கிட்டே இருக்கோம். அவ்வளோ மழை தெரியுமா, அப்படியே இடி மழை, அவ்வளோ மழை, ஒன்றுமே முடியல. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி ஃபோனை தூக்கி எட்ட போட்டேனே. அவ்வளோ பயம் எனக்கு, இடி இடி அவ்வளோ இடி. அதனால தான் நைட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேனே, வீடியோ எடுக்க முடியல. நேற்று வந்து பருப்பு சாம்பார் தான் வச்சு சாப்பிட்டோமே. இப்போ வாங்க வயலுக்குள்ளே போகலாம். நம்ம எவ்வளோ தண்ணி இருக்குது, எவ்வளோ வயல் வேலை முடிஞ்சிருக்கு, மழை பெஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். வீட்டு பின்னாடி நிறைய பாம்பு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீடு இதானா இந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் இருக்கா, வயல் பக்கத்தில் நிறைய பாம்புமே வர ஆரம்பிக்குது வீட்டுக்குள்ளே. சரி வாங்க வீ வயலுக்கு போகலாம். இப்போ இங்கே பாருங்க, இப்போ வந்து வயல் வேலை இவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு. ஒரு மாதிரி ரொம்ப ப எப்படி சொல்கிறது, ரொம்ப டார்க்காக பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணி முடிச்சிட்டாங்க. அது வந்து நல்லா மண்ணு கூட வந்து ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி லைட் பச்சை கிளி பச்சை கலரில். அதெல்லாம் வந்து இப்போ தான் பண்ணியிருக்காங்க. அதனால் இன்னுமே முடியல. இன்னும் அந்த மண் வந்து அந்த நார் இது அந்த செடியோட இதை வந்து இழுக்கலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம வீடு தான் இருக்குது. இது ஒரு பின்னாடி வழி இருக்குது. இந்த சைடு வந்து ஆடெல்லாம் கட்டி போடும். இங்கேயுமே ஒரு வழி இருக்குது வீட்டுக்கு பின்னாடி போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நிறைய தண்ணி. இதனாலே பாம்பு பாம்பு தவளை, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நிறையா வருது பாம்பு. ஆனால் வீட்டுக்குள்ளே அன்றைக்கி ஒரு வீட்டுக்குள்ளே வரல, வெளியே தான் பாம்பு வருது. வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே அந்த அளவுக்கு பாம்பு வராது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டு பின்னாடி இருக்க வயல் இதானா, நம்ம வயல் இல்லை, சொந்தக்காரங்க வயல். நம்ம வயல் வந்து அங்கே தானே இருக்குது, இங்கே இல்லை நம்ம வயல். அப்புறம் பாருங்கள் இங்கே தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். பேக் கேமரா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பேக் கேமரா போட்டு, நானும் செல்ஃபி கேமரா தான் டேமேஜ் ஆகிடுச்சுல, பக்கத்து வீட்டு பொண்ணும் தம்பியை கூப்பிட்டு வீடியோ இது பண்ணி நான் அந்த மாதிரி தான் பேச போகிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து ம இப்போ தான் ஒரு ரெண்டு முன்னாடி மழை பெய்யாமல் தண்ணி இல்லாமல் இருந்துச்சுல்ல, இப்போ தான் மழை பெஞ்சு நிறைய தண்ணி இருக்குல்ல, அதுக்காண்டி இப்போ பண்ண வயல் இது. பாருங்கள், ஒரு மாதிரி கிளி பச்சை கலரில் இருக்கு. அந்தாண்ட சைடு பாருங்கள், ஒரு டார்க் பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா.
ଛେଳିକୁ ଟିକେ ଦେଖନ୍ତୁ।
அது வந்து இது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பண்ணது. இது வந்து பேய் வீடு பார்த்தீங்களா. அந்த வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் உண்மையாலுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நம்ப மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. ஆனால் எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்களா ஆடுலாம் சாப்பிடுது. ஆடு போய் கொஞ்சம் தூரத்து வீட்டு வந்துடலாம்.
நம்ம வீட்டு ஆடு இல்லை, நான் சாப்பிட்டு நம்ம வீட்டு ஆடு எதுவும் வெளியே விடவே இல்லை நம்ம இன்னும். நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி வயல்காட்டு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு வயல்காடெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே பசுமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு கிளைமேட்டெல்லாம். அதுக்கப்புறம் அந்த சைட்லாம் பார்த்தீங்களா மலை எவ்வளோ க்யூட்டாக. இப்போ மழையில் அதிகமாக தெரியலன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த சைடில் மலை இப்போ மப்பாக இருக்குது, அதனால தெரியல. எல்லாம் சூப்பராக இருக்கும் அந்த சைடில் வயல் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் ஆடெல்லாம் சாப்பிடுது. ஆடை வந்து துரத்தி விடணும் நம்ம. அதுக்கப்புறம் நாற்று எடுத்து அங்கே வச்சுருக்காங்க. அந்த நாற்று எடுத்து முடிச்சுட்டு அந்த வயல் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அங்கேயுமே முடிஞ்சிடும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சரி, மழை கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. மழை பெய்யுது, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நம்ம வர பாப்பா வர கூப்பிட்டு வந்திருக்கோம், அதனால் வீட்டுக்கு நம்ம போயிடலாம். சிவன்யா குட்டிங்க பாருங்க, இங்கே பாருமா பாப்பா. பட்டு
ପେଟ ଦେଖାଯାଉଛି ତାଙ୍କ ଭିଡ଼ିଓକୁ।
பட்டு என்னம்மா பண்ணுறீங்க? வீட்டுக்கு போகலாமா? ஆ இங்கே பாருமா, இங்கே பாருமா பட்டு. சிவன்யா பாப்பா
ନା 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 ନା,
பாப்பா வீட்டுக்கு போகலாமா சாமி? அவள் தண்ணி பார்க்குறா, கீழே தண்ணி இருக்குல்ல, தண்ணி பார்க்குறா.
ଚେଙ୍ଗଡ଼ା ହେଇଛି ତାକୁ ଭିଡ଼ିଓ ବନା।
சரி வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோமே. அது பால்வாடி வர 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 சொல்லியிருக்காங்க.
କହନି, ନହେଲେ ହସିଦେବେ।
மழை வர மாதிரி இருக்குது, எப்படி நான் பால்வாடி போக போகிறோன்னு தெரில. சரி போய் பார்க்கலாம். பால்வாடிக்கு போகிறதுக்காட்டி எவ்வளோ மழை வருதுன்னு தெரில. பஸ் வந்துருச்சு பாருங்கள். இதான் எங்கள் ஊர் பஸ்ஸு.
ପଟୁ ଟିକେ ପଟୁ।
இந்த பஸ் வந்து டிக்கெட் வந்து அஞ்சு ரூபா. இப்போ நான் பால்வாடிக்கு வந்துட்டேன். ஃபோட்டோ எடுக்க வர சொன்னாங்கன்னு சொ போயிருந்தேனே. அன்றைக்கி நான் முட்டை வாங்க போயிருந்தேன். இன்றைக்கி ஃபோட்டோ எடுக்க வந்திருந்தேன். அவ்வளோ மழை பாருங்கள், எப்படி மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. மழை முடிஞ்சால் பிறகு தான் நான் வீட்டுக்கு போகணும். இப்போ டைம் வந்து கரெக்டாக பன்னெண்டரை மணி ஆகுது. இதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்குமே போகணும். இன்றைக்கி வந்து கார்த்திகா அக்காவுக்கு பர்த்டே. ஹாப்பி பர்த்டே கார்த்திகா அக்கா. எப்பவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
ହୁଁ।
இன்றைக்கி மழை பெய்யுது. நான் எப்பயுமே இந்த வீடியோ நாளைக்கு தான் அப்லோட் பண்ணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.